Varahi அம்மனுக்கு பஞ்சமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு மாதத்தில் ரெண்டு பஞ்சமி வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி எப்போ வரும்னா அமாவாசை முடிஞ்சிட்டு அஞ்சாவது நாள் வளர்பிறை பஞ்சமி வரும். பௌர்ணமி முடிஞ்சிட்டு வர்றது தேய்பிறை பஞ்சமி. நம்ம வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ரெண்டுமே வழிபட்டு வரலாம். ரெண்டுக்குமே தனித்தனியான பலன்கள் இருக்குது. அது என்னென்னு நான் வீடியோவில் சொல்கிறேன். டிசம்பர் மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னு பார்க்கலாம். டிசம்பர் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு இருபத்தஞ்சிலிருந்து பஞ்சமி திதி ஸ்டார்ட் ஆகுது. மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி மத்தியானம் பதினொன்று பதினாலு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. இந்த வட்டம் நம்மளுக்கு ரெண்டு நாள் பஞ்சமி திதி இருக்குது. அதாவது வியாழக்கிழமை மத்தியானத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி வெள்ளிக்கிழமை பதினொன்று பதினாலு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. இப்போ நம்ம எப்போ கும்பிடலான்னா ரெண்டு நாளுமே நம்ம கும்பிட்டுக்கலாம். வியாழக்கிழமை பன்னெண்டு மணிக்கு மேலே, வெள்ளிக்கிழமை பதினோரு மணிக்குள்ளே நம்ம கும்பிட்டுக்கலாம். அதுக்கு மேலே கும்பிட்டேன்னா நம்மளுக்கு பஞ்சமி திதி கணக்கு வராது. வராகி அம்மனை கும்பிடுறதுக்கு எப்போதுமே ரொம்ப நல்ல நேரம்னா நைட்டு டைமில் தான் வராகி அம்மனை கும்பிடுறதுக்கு நல்லது. நைட்டு எட்டு டு ஒம்பது கும்பிட்டேன்னா ரொம்ப விசேஷம். இல்லாட்டி உங்களால் அந்த டைம் முடியலன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஏழு மணிக்கு மேலே கூட நீங்கள் கும்பிட்டுக்கலாம். வியாழக்கிழமை உங்களால் கும்பிட முடியலன்னா வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் அம்மனுக்கு பூஜை பண்ணலாம். அப்பயும் உங்களால் முடியல அப்படின்னா இந்த ரெண்டு நேரம் நான் சொன்னேன் பாருங்கள், மத்தியானம் பன்னெண்டு இருபத்தஞ்சிலிருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை பதினொன்னே கால் வரைக்கும் இருக்குன்னு. அதுக்குள்ளே உங்களுக்கு எந்த டைமாக இருக்குமோ அந்த டைமிங்கில் நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. வராகி அம்மனோட சிலை, ஃபோட்டோ எது இல்லைனாலும் பரவாயில்ல, வராகி அம்மனை நினச்சி நீங்கள் ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு கும்பிட்டாலே போதும். அது இல்லாட்டி நம்மளுக்கு அஞ்சு முகத்திலான அகல் விளக்கு கிடைக்கும், அந்த விளக்கு கூட நீங்கள் ஏற்றலாம். நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் வராகி அம்மனை வழிபடணும்னு. ஆனால் அவங்க வீட்டில் ஃபோட்டோவோ சிலையோ இருக்காது. அப்போ நம்ம எப்படி கும்பிடுறேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டாம். அம்மனை நினச்சி நீங்கள் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபட்டு வந்தாலே போதும். வராகி அம்மன் சிலை வீட்டில் வச்சுருந்தேன்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ணுறதுக்கு நம்ம பால், தயிர், தேன், சந்தனம், திருநீர் இந்த மாதிரி பொருள்கள் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். எதுவும் இல்லைன்னா வெறும் பாலை வச்சு கூட நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நான் சொல்கிறது அபிஷேகம் பண்ணணும்னு விரும்புகிறவங்களுக்கு மட்டும்தான், இல்லாதவங்க பண்ண வேண்டாம். நான் அம்மனுக்கு மூணு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தனாபிஷேகம்னு மூணு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ண பிறகு நம்ம அம்மனுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டு தீப ஆராதனை காமிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி சுத்தம் பண்ணிட்டு அடுத்த அபிஷேகம் நம்ம பண்ணிக்கலாம். இந்த அபிஷேகம் பண்ண பொருள்கள் எல்லாமே நம்ம ஒன்று சேர்த்து வச்சிருந்து செடிக்கு ஊற்றிக்கலாம். அப்படி செடி எதுவும் இல்லைன்னா கால் மிதி பெடாத இடத்தில் பார்த்து நம்ம இந்த அபிஷேக பொருள்கள் எல்லாமே ஊற்றிக்கலாம்.
வளர்பிறை அன்னைக்கு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், மகிழ்ச்சி உண்டாகும். இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி கும்பிடுறது ரொம்ப நல்லது. நம்ம ஒரு வீடு வாங்க நினைக்கிறோம், ஒரு நிலம் வாங்க நினைக்கிறோம், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுக்காக நினைக்கிறோம், நம்ம ஒரு வேலைக்காக இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வளர்பிறை பஞ்சமிக்கு அம்மனை கும்பிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். தேய்பிறை பஞ்சமி கும்பிடும்போது நம்ம கஷ்டங்களெல்லாம் தீர்றதுக்காகவே தேய்பிறை பஞ்சமி கும்பிடுறது. கடன் பிரச்சனைகள், தீராத நோய், ஏதாவது வழக்குகள் இருந்தேன்னா அதெல்லாம் தீர்றதுக்காக நம்ம தேய்பிறை பஞ்சமியை கும்பிட்டு வரலாம். அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு, மாலை கட்டி போடுறதுக்கெல்லாம் சிவப்பு பூக்கள் கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. சிவப்பு நிற பூக்கள் அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். அரளிப்பூ, செம்பருத்தி பூ, இட்லி பூ இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் இது வச்சு அம்மனுக்கு பூஜை பண்ணிக்கலாம். வாராகி அம்மனுக்கு பிரசாதமாக மாதுளை முத்துக்கள், பானகம், கிழங்கு வகைகள் இது எல்லாமே வைக்கலாம். பாலில் நாட்டு சர்க்கரை கலந்து கூட நம்ம வைக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணி வச்சு அம்மனை கும்பிட்டு வரலாம். வராகி அம்மனோட சிலையோ படமோ வாங்கி வீட்டில் வைக்கிறது நிறைய பேர் பயப்படுறாங்க. பயந்துக்கிட்டே நீங்கள் யாருமே வாங்கி வைக்காதீங்க. ஏன்னா உங்கள் மனசில் பயம் இல்லாமல் இருந்தால் மட்டும் அம்மனோட ஃபோட்டோ, சிலை இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பயத்தோடு நீங்கள் வாங்கி வச்சு பூஜை பண்ணும்போது உங்கள் மனசுக்குள்ளே அந்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த மாதிரி தப்பு யாருமே பண்ணாதீங்க. அம்மன் மேலே உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் இதை பண்ணுங்க. நம்ம எப்படி முழு மனசோட அம்மனை வழிபட்டு வருவோமோ அதே மாதிரி நம்மளுக்கு அதுக்கான அருள் அம்மன் கொடுப்பார். கண்டிப்பாக அந்த ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம அம்மனை கும்பிட்டு வரும்போது அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதனால் நீங்கள் எப்போ அம்மனை கும்பிட்டாலும் பயத்தை எல்லாம் நீங்கள் நீக்கி வச்சுட்டு அம்மன் மேலே இருக்கிற பக்தியில் மட்டும் வழிபட்டு வாங்க. இப்போது அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அம்மனுக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். சுற்றியும் சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு கடவுளுக்காக இருந்தாலும் பூஜை பாத்திரங்களுக்காக இருந்தாலும் நம்ம சந்தன குங்குமம் வைக்கும்போது ஒத்த படையில் வச்சுக்கோங்க. இப்போ மூணு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த மாதிரி ஒத்த படையில் வர்ற மாதிரி சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வராகி அம்மனுக்கு விளக்கு ஏற்றும் போது முடிஞ்சால் நெய் விளக்கு ஏற்றுங்க. நீங்கள் இப்போ எத்தனை விளக்கு ஏற்றுனாலும் ஒரு விளக்கு வராகி அம்மனுக்கு நெய் விளக்காக ஏற்றிக்கோங்க. உங்களால் முடியும்னா கண்டிப்பாக அதை செய்யுங்க. இல்லாட்டி நல்லெண்ணெயில் கூட நீங்கள் ஏற்றலாம். வராகி அம்மனை கும்பிடுற அன்னைக்கு நீங்கள் அசைவம் சாப்பிட வேண்டாம், சைவமாக சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் விரதம் இருக்கணும்னு இல்லை, நீங்கள் அசைவம் சாப்பிடாமல் இருந்தாலே போதும். அப்புறம் உங்களுக்கு விரதம் இருக்கணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் இருக்கலாம், அதனால் தப்பில்லை. வாராகி அம்மனை கும்பிட்றதுக்கு யாருமே பயப்படாதீங்க. நம்ம அம்மாவாக நினச்சி அம்மனை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக அம்மன் நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றி வைப்பாங்க. மனசால் மனமுருகி அம்மா நீ தே தாயே எனக்கு சரணம், என்னோட வேண்டுதல் நிறைவேற்றி வை தாயேன்னு சொல்லி நீங்கள் கும்பிட்டு வாங்க. அம்மன் நம்மளையே அவங்களோட குழந்தையாக நினச்சி நம்மளோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அம்மன் நிறைவேற்றி வைப்பாங்க. யாருமே பயப்படாமல் அம்மன் கிட்ட உங்களோட வேண்டுதல் சொல்லி நீங்கள் நல்லபடியாக பூஜை பண்ணிவிட்டு அம்மனை வேண்டிக்கிட்டு வாங்க.
சிலதையும் வாங்கி வச்சு நம்ம அம்மனை வழிபட்டு வரணும், ஃபோட்டோதையும் வாங்கி வச்சு வழிபட்டணும், அப்போதே நம்ம வேண்டுதலெல்லாம் அம்மன் கேட்பாங்க அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு நீங்கள் கும்பிட்டாலே உங்களோட பிரார்த்தனை கண்டிப்பாக அம்மன் கேட்பாங்க. வாராகி அம்மனுக்கு ரொம்பவும் பிடிச்ச பானகம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் புளிகரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்க்கலாம். அடுத்ததில் கொஞ்சமாக சுக்கு பொடி பண்ணது அதையும் சேர்க்கிறேன். ஒரு சில பேர் இதில் லெமன் புழிஞ்சு விடுவாங்க. நான் லெமன்லாம் புழிய மாட்டேன். இதை மட்டும் வச்சு தான் நான் செய்வேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நம்ம சேர்த்த பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கிட்டேன்னா நம்மளுக்கு பானகம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பானகம். உங்களால் முடிஞ்ச அந்த பானகத்தை மட்டும் கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு அம்மனை வழிபட்டு வரலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்கள் தான். இது வச்சு நம்ம அழகாக பானகம் செஞ்சுக்கலாம். இதுக்காக நம்ம நிறைய காசு செலவு பண்ணி பொருளெல்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்கள் வச்சு நம்ம அம்மனுக்கு பிரசாதம் அழகாக செஞ்சாச்சு. வராகி அம்மனுக்கு பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். தாலியும் நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மஞ்சள் கயிறில் விரலி மஞ்சள் எடுத்துகிட்டு அதில் சந்தனம் குங்குமம் வச்சுருக்கேன். இதை இப்போது அம்மாவுக்கு அணிவிக்கலாம். வாராகி அம்மனோட ஃபோட்டோ நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இதே மாதிரி தாலி ரெடி பண்ணி நம்ம ஃபோட்டோவுக்கு அணிவிக்கலாம். ஃபோட்டோவில் நம்ம மஞ்சள் மாலையாகவும் கெட்டி போட்டுக்கலாம். ஒத்த படையில் கெட்டிக்கோங்க. மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று. ஃபோட்டோ எந்த அளவுக்கு தாங்கும்னு தெரியும்ல, அந்த அளவுக்கு நீங்கள் மாலையாக கெட்டிட்டு அதில் சந்தனம் குங்குமம் வச்சு அம்மனுக்கு சார்த்தலாம். மாலை கட்டும்போது அது விரலி மஞ்சள்னு கட்டுறதுக்கு மறந்துடாதீங்க. விரலி மஞ்சள்னு இந்த மாலை கட்டணும். நீங்கள் வாராகி கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி மஞ்சள் மாலையை கட்டி எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப நல்லது. அம்மனுக்கு அலங்காரம் எல்லாம் முடித்து தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அம்மன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கேவும் அவ்வளோ அழகு. அம்மனை நம்ம சும்மா தாயாக நினச்சி நீங்களும் அம்மனை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வளர்ப்பிற பஞ்சமி தேய்பிற பஞ்சமி வழிபடுறதுல ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு எல்லா டவுட்டுமே கிளியர் பண்ணிடுறேன். அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக பூக்கள், மாதுளை முத்துக்கள், குங்குமம் இது எல்லாம் வச்சு அம்மனுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். மாதுளை முத்துக்கள் வச்சு அபிஷேகம் பண்ணினா அந்த மாதுளை முத்துக்களை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். வாராகி அம்மனோட மந்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாராகி அம்மனோட மந்திரம் தெரியல அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி இந்த மாதிரி சொல்லி கூட நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இதே மாதிரி பூஜா வீடியோஸ் பார்க்குறதுக்காக Preejasamayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போது நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். டெய்லியும் நான் பண்ணுற வீடியோஸை ஷோர்ட்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.